ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜாக்கெட்டோட Size எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நம்ம என்னதான் ப்ளவுஸு ஜாக்கெட் நம்ம தச்சு கொடுத்தாலுமே ஜாக்கெட்டோட Size நம்மளுக்கு தெரியணும். அப்போ தான் வந்து நமக்கு சொல்லையில் இந்த Size ப்ளவுஸு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லணும். அப்படின்னா அந்த ஜாக்கெட் சைஸை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். எப்படி வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம அதை கனெக்ட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து எப்பயுமே நம்ம ஜாக்கெட்டில் அளவு எடுக்கணும் அப்படின்னா முன்பக்கம் குக்கியை கழட்டி விட்டுறணும். அதே போல் அளவுங்கிறப்ப நம்ம பாடி அகலம் அப்படின்னு ஒரு அளவு வைப்போம் இல்லையா, அதை தான் வந்து நம்ம மார்பு சுற்றளவு, ஜாக்கெட் சைஸு, பாடி சைஸு அந்த மாதிரிலாம் சொல்கிறது வந்து இந்த மார்பு சுற்றளவை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ முதல்ல வந்து நம்ம இந்த மெயினாக இந்த மார்பு சுற்றளவை அளந்தால் தான் நமக்கு வந்து ப்ளவுஸு அடுத்தடுத்த அளவுகள் நம்ம போய் அளவெடுக்க முடியும். முதல்ல வந்து நம்ம பின்பகுதிக்கு வந்துடணும். முன்பக்க குக்கியை கழட்டி விட்டுருங்க. பின்பகுதியில் சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கோங்க. கழுத்து ஷேப்பாக வச்சுக்கோங்க. ஷேப்பாக வச்சுட்டு இந்த ஆம்கோல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கையும் உடம்பு ஆம்கோலும் ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள். இந்த மேல் இடம் இங்கே தான் வந்து நம்ம மார்பு சுற்றளவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அளவு பார்க்கணும். இதுதான் வந்து நம்ம பாடி அகலம், கால் பாடி அகலம்னு அளவு எடுக்கிறோம் இல்லையா, பின்பக்கத்தை ரெண்டாக மடிச்சு போட்டு அந்த அளவும் இதுதான். இதுதான் வந்து பாடியோட Size, அதாவது நம்மளோட ப்ளவுஸ் Size என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் இதே அளவு தான். இப்போ வந்து கழுத்தை ஷேப்பாக வச்சுக்கிறோம். டேப்பை சுருக்கம் இல்லாமல் ப்ளவுஸை வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த கையும் ஆம்கோலும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்கு வந்துடுங்க. எப்பயுமே இந்த மார்பு சுற்றளவு எடுக்கையில் இந்த கை ஜாயிண்ட்டுக்கு நேராக மேலே தான் எடுக்கணும். கீழே போக போக நமக்கு வந்து இடுப்பு குறுகலாக வரும். நம்மளோட உடல் அமைப்பே அப்படி தான். மேலே கை கிட்ட அகலமாகவும் மார்பு சுற்றளவு அகலமாகவும் போக போக இடுப்புக்கிட்ட குறைஞ்சிக்கிட்டு வரும். அதனால் நீங்கள் இப்போ மார்பு சுற்றளவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எங்கேயாவது இப்படி போடக்கூடாது. இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு குறுகலாக வந்துடும். நமக்கு இந்த அளவை வச்சு தான் நம்ம ப்ளவுஸ் வந்து அளவே இதுதான். இதை வச்சு தான் நம்ம தைக்கையில் தான் கிராஸாக குறைச்சி தைப்போம். இப்போ இந்த தையல் இருக்குது பாருங்கள், முன்பக்கம் பின்பக்கம் இந்த சைட் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த இடத்த சரியாக இப்படி வச்சுக்கிறோம். சுருக்கம் இல்லாமல் கழுத்தை ஷேப்பாக வச்சுக்கணும் பாருங்கள்.
இந்த இடத்துல அதே போல் எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்க. இருபதுக்கு வருது. கழுத்தை ஷேப்பாக வச்சுக்கிறோம். நீங்கள் இழுத்து அளக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கழுத்தை அப்படி இழுத்துக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு அளவு கூட வந்துடும். அதே போல் சரியாக வைக்காமல் இப்படி குறுகலாக வச்சுக்கிட்டு இப்படி அளந்தீங்கனாலும் கழுத்தை ஷேப்பாக வைக்காமல் அளந்தீங்கன்னா அளவு கொரு குறுகிடும். அப்போ சின்ன அளவாக போயிடும். ரெண்டுமே சரி கிடையாது. கழுத்தை சரியாக நம்ம ஷேப்பாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் சுருக்கம் இல்லாமல் வச்சுட்டு அதுக்கப்புறம் டேப் அப்படி வச்சு அளந்தீங்கன்னா உங்களுக்கு மார்பு சுற்றளவு கிடச்சிரும். இப்போ இது இருபது வருது. இந்த இருபது இது வந்து பின்பகுதிக்கான அளவு. இதே அளவு தான் நம்ம முன்பக்கமும் வைப்போம். அப்போ ஒரு ப்ளவுஸோட இந்த ப்ளவுஸோட சைஸ் எப்படி அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னா என்ன அளவு வருதோ அதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. முன்பக்கமும் இருபது, பின்பக்கம் இருபதுனா முன்பக்கமும் இருபது, அப்போ நாற்பது. இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து நாற்பது சைஸு, நாற்பது இன்ச்சு சைஸு ப்ளவுஸு அப்படின்னு இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ எந்த ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி தான் என்ன வருதோ அதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஜாக்கெட்டோட சைஸை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு சரியாக வரும். அதே மெத்தடு தான் எந்த ஒரு சைஸாக இருந்தாலும். இருபது அப்படின்னால நமக்கு ப்ளவுஸோட சைஸு நாற்பது இன்ச்சு சைஸு. இப்போ வந்து நம்ம மார்பு சுற்றளவு கால் பாடி அகல வைப்போம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பின்பகுதியை அளப்போம். அளந்து இதில் எவ்வளோ பாதி வருது, இருபதுனா நமக்கு பத்து பாதி, இருபதில் பாதி பத்து. அதோட நம்ம தையலுக்கு வந்து ஒரு இன்ச்சுலேருந்து நீங்கள் ரெண்டு இன்ச்சு வரைக்குமே கூட்டிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவை உள்ள துணி விடுறதுக்கு அப்படின்றத பார்த்து நீங்கள் கஸ்டமர் பொறுத்து துணி வாங்கி கொடுக்குறத பொறுத்து நம்ம ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி நம்ம உள்ள அளவுகள் கூட்டிக்கலாம். தையல் தையலுக்கான அளவை நம்ம தனியாக கூட்டுவோம். இந்த மார்பு சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தமாக கூட்டிடுங்க. என்ன வருதோ அதை மொத்தமாக டபுள் மடங்காக கூட்டுனீங்கன்னா ரெட்டை முன்பக்கம் பின்பக்கம் இதே இருபது தான் வைக்கிறோம். பின்பக்கம் என்ன அளவு வருதோ அதே தான் முன்பக்கத்துக்கு வச்சு அப்படியே டபுள் ஆக்குனீங்கன்னா இருபது இருபது நாற்பது. இப்போ ஒரு பதினெட்டே வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ பதினெட்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு. அந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸோட சைஸை அளவு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸில் அளவெடுக்கையில் இதை நம்ம கால் பாடி அகல நம்ம வைப்போம். அப்போ பத்து ப்ளஸ் எவ்வளோ தையலுக்கு தேவையோ அதை வச்சுக்கிடுவோம். இப்படி தான் நம்ம வந்து ப்ளவுஸை வந்து இந்த அளவு தான் மெயினான அளவு. இந்த பாடி சுற்றளவை நீங்கள் எடுத்தால் தான் நீங்கள் அடுத்தடுத்த அளவுகளை சரியான முறையில் எடுக்க முடியும். இப்போ ஒரு ப்ளவுஸோட சைஸ் எப்படி நம்ம அளவெடுக்கிறது, அளவெடுத்து நம்ம எப்படி அதை கூட்டி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்த்தோம் தெளிவாக. இந்த வீடியோ ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.